வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்னைக்கு நம்முடைய சேனலில் ஒரு இந்திய தயாரிப்பை தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அதாவது அல்ட்ரா ப்ரோலிங்கோடைய 45 வாட் சார்ஜர், அதாவது ஃபாஸ்ட் சார்ஜர்னு சொல்லுவோம். அதாவது நம்ம நாட்டிலையும் நம்ம ஆட்கள் ப்ரீமியம் தரத்துக்கு டஃப் கொடுக்குற மாதிரியான சார்ஜரை உற்பத்தி பண்ணுறாங்கங்கிற விஷயத்தை தெரியப்படுத்துறது தான் உங்களுக்காக அன்பாக்ஸ் பண்ணுறேன். குறிப்பாக சொல்ல போனால் நம்ம நாட்டு ஆட்களுக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். அதுக்காக தான் இந்த சார்ஜரை உங்களுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம சந்தையில் இருக்குங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக ரிவ்யூ பண்ணுறதுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த சார்ஜருடைய அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ நம்ம பார்த்துடலாம். இது ஒரு 45 வாட் சார்ஜர். இந்த சார்ஜரில் என்னென்ன வருது, என்னென்ன சிறப்பு அம்சங்கள் கொடுத்துருக்காங்க எல்லாமே நம்ம ஆழமாக பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்முடைய தமிழ் டெக்னிக்கல் குருஜி சேனலை ஃபாலோ பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி Gadgets எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வேணும், சிறந்த ஆஃபர் வேணும், இதெல்லாம் உங்களுக்கு அலர்ட்ஸாக வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். தேவைப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இனி பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. எப்போவுமே இந்திய தயாரிப்புக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஏன்னா நம்ம ஆட்களுக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை பிரிச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், அல்ட்ரா ப்ரோலிங்கோடைய PD charger ஒன்று இருக்குது. அப்புறமா ஒரு ஹை குவாலிட்டி, அதை பார்த்து தேர்ந்தெடுத்த ஒரு கேபிள், அதை பார்த்து தேர்ந்தெடுத்த மாதிரி இருக்குது. அதான் இந்திய தயாரிப்பில் இந்த அளவுக்கு குவாலிட்டி எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு குவாலிட்டியாக அவங்க பண்ணியிருக்காங்க. மனம் குளிருது, ஏன்னா நம்ம இந்திய தயாரிப்புனால. அன்பாக்சிங்கை பொறுத்த மட்டும் இவ்வளோ தான். ஸோ இந்த சார்ஜரை பொறுத்த மட்டும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் ஸ்பெஷலாக இருக்குன்னா, ஸ்மார்ட் ஐசி இருக்குது. அப்புறம் இது வந்து PD out. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே காமிக்கிறேன் பாருங்கள். PD out வருது. அதாவது பவர் டெலிவரி மேக்ஸிமம் அந்த 45 வாட்டுக்கு அதிகபட்சமாக எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சார்ஜ் அவுட்புட் கொடுக்க முடியுமோ அதை வந்து கொடுக்கும். அப்புறம் இதில் வந்து ஒரு கேபிள் காமிச்சிருப்பேன், ரொம்ப குவாலிட்டியாக இருந்துன்னு சொல்லியிருந்தேன் நான் உங்ககிட்ட. அது என்னென்னா 65 வாட்டில் PD cable, 45 வாட்டுக்கு 65 what cable தந்திருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. தென் இதில் உங்களுக்கு PD 2.0 support இருக்குது, PD 3.0 support இருக்குது, PPS இருக்குது, SFSC 2.0 இருக்குது, QC 2.0 support இருக்குது, QC 3.0 support இருக்குது, QC 4.0 plus support வந்து இருக்குது. தென் மேக்ஸிமம் உங்களுக்கு அவுட்புட் எவ்வளோங்கிறத தெரிஞ்சிருக்கும். தென் குவாலிட்டியை பொறுத்த மட்டும் இந்திய தயாரிப்பு இந்த அளவுக்கு நல்லா பண்ணுவாங்களான்னு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிட்டாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது சாம்சங் கேலக்ஸி S23 அந்த சீரீஸ் ஃபோனில் நம்ம சார்ஜ் பண்ணும்போது கரெக்டாக 34 நிமிடம் தரவாக இருந்து பக்கத்துலேயே இருந்து செக் பண்ணி பார்க்கும்போது 34 நிமிடத்தில் 53% சார்ஜ் ஆகுது. ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகுது. ஸோ அது ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயம். தென் இது சாம்சங் மட்டும் அப்படி இருக்குமான்னு சொல்லிட்டு வேறு ஃபோன்லேயும் செக் பண்ணி பார்த்துட்டேன். நத்திங் 2A check பண்ணி பார்த்தேன், ஷியோமியோட ஒரு ஃபோன் வந்து செக் பண்ணி பார்த்துருந்தேன். எல்லாமே பக்காவாக தான் இருக்குது. ஸோ அவங்க சொல்கிற மாதிரி அவுட்புட் பிரச்சனை கிடையாது, ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகுது. எனக்கு என்னென்னா நம்ம ஆட்கள் இப்படி ஒரு தயாரிப்பு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இதையும் வெளிக்கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் அந்த ஆர்வத்தில் தான் நான் உங்களுக்காக இதை நான் எடுத்து அன்பாக்ஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ பொதுவாக நம்ம ஆட்கள் வந்து ரொம்ப எஃபோர்ட் போட்டு சில விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. பெரிய பிராண்ட் கூட சண்டை பிடிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அவங்க கூட இருந்து காம்படிட் பண்ணுறதெல்லாம் ஒருத்தவங்களுடைய முயற்சி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி ஆகணும். அதுவும் நம்ம ஆட்கள் தயாரிக்கிற ஒரு பொருளுக்கு. ஸோ அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள் யாருமே தெரியப்படுத்த மாட்டாங்க. உங்களுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குங்கிறத நான் தெரியப்படுத்தியிருக்கிறேன். ஸோ எனக்கு ஒரு மன நிறைவு கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த கேட்ஜெட்ஸ், இந்த சார்ஜர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். நல்லா தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. என்னை பொறுத்த மட்டும் நான் வந்து அதிகமாக இந்திய தயாரிப்புக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன். அதே மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் உங்களுக்காக மார்க்கெட்டில் வந்திருக்கு, அதை காமிச்சிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கலாம். Keep supporting.